எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மறக்க முடியாது அப்படின்ற சில விஷயங்கள் இருக்கும் வாழ்க்கையில், மறந்து தான் ஆகணும் சில இடங்களில் சிலரை. சரி, இப்போ இருக்கிற சூழ்நிலைமைக்கு உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒன்றும் சொல்லிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், என்னால் தெரிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல மிஜிக் ஒன்று சொல்லித்தரையில எல்லாருக்கும் தெரியும் தானே மிஜிக், மந்திரம் அப்படின்னு. இது என்ன மந்திரம், என்னடப்பா மந்திரம் சொல்ல வர்றாரு அப்படின்னு நினைக்க வேணாம். சரி, ஒரு இரு காலங்களுக்கு முதல்ல ஒரு ஐந்து வருடமாக இருக்கலாம், மூன்றாக இருக்கலாம், நாலாக இருக்கலாம். அப்படியான ஒரு காலப்பகுதியில் உங்ககிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தவர்கள் இருப்பாங்க. அதாவது உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காகவே நான் இருப்பேன், என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும், இந்த உலகத்தில் எது இருந்தாலும் எது இல்லைன்றாலும் நான் உன்னோட இருப்பேன் அப்படின்னு. ஓகே, அந்த நான் சொன்னேன் மேஜிக் சொல்லித்தரேன்னு, இதுதான் மேஜிக். ஓகே, அப்படி சொன்னவங்க சரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு திறந்து பாருங்க. சரியா? இப்படி சொன்னவங்க இப்போ எங்க எங்க சாப்டர் க்ளோஸ். இதுதான் லைஃப் சொல்லித்தர மிகப்பெரிய ஒரு மேஜிக், அதாவது மந்திரம். சிலர் சிலர் ஒரு சிலருக்காக ஒரு சிலர் அப்படி வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. சிலர் வந்து சரி என்னுடைய தேவைகள் எல்லாம் முடிஞ்சு நான் போயிட்டு வரேன், உன்னோட டைம் வேஸ்ட் பண்ண எனக்கு டைம் இல்லை அப்படின்ற ஒரு மெசேஜை ஒரு ரிப்ளையை நம்மளுக்கு தருவாங்க. ஸோ சில பேர் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல், சில பேருக்கு அந்த மெசேஜ்னு என்னன்றே தெரியாமல் திரும்பவும் அவங்கக்கிட்டே போவாங்க. அவங்க அவங்கள இக்னோர் பண்ணிட்டு போயிட்டாங்க, அப்படியே எல்லாத்தையும் இக்னோர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் ஒரு எண்டிங் பாயிண்ட் ஒன்று இருக்கும். அந்த பாயிண்டில் அவங்க அவங்கள விட்டு போக போகிறாங்க இதுதான் அர்த்தம். ஸோ போகிறவங்க போகட்டும், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு மூவ் ஆன் தென் இன்னொரு இடத்த பார்த்து, அதாவது லைஃப்பில் இன்னொரு அச்சீவ்மெண்ட், நீங்கள் முன்னுக்கு வார வழியை பார்த்துட்டு நீங்களும் போயிருங்க. இன்னொரு விஷயம் சொல்லிக்கொள்கிறேன், விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல தேங்கி நின்றாதீங்க. இந்த உலகத்தில் தேங்கி நிற்கிற பொருட்களுக்கு மதிப்பு குறைவு. அதாவது உதாரணமாக ஒரு குட்டையாக இருக்கட்டும், நீர் இருக்கிற குட்டையாக இருக்கட்டும், எப்பயுமே அதில் தண்ணி தேங்கி நிற்கக்குள்ள அழுக்கான ஒரு நிலைமைக்கு வரும். அழுக்கான வந்து துர்நாற்றம் வீசும் அப்படின்ற ஒரு அதை பார்க்குறதுக்கே கொஞ்சம் எலர்ஜிக் ஃபீலிங்காக இருக்கும் இல்லையா? எப்பயுமே ஒரு இடத்துல தேங்கி நிற்காம கல்லில் முள்ளில் விழுந்து காடால் ஏறி மலைகளுக்கு நடுவில் குதிச்சு அப்படியே லைஃப்பை கொண்டு போங்க, கஷ்டம்தான். ஆனால் குட்டையை யாரும், அதாவது தண்ணி தேங்கி நிற்கிற இடத்த பார்த்து யாரும் ரசிக்கிறதில்ல இல்லையா? ரசிக்க மாட்டாங்க.
காடு மேடி தாண்டு வார, அதாவது பாறைகளுக்கு நடுவால துள்ளி எழுந்து வார, அடிபட்டு நொந்து போட்டு வார நீர், அதாவது அருவி, நீர்வீழ்ச்சி, அதுக்கு மதிப்பு கூட இந்த உலகத்தில். நிறைய பேர் அதை பார்க்குறதுக்கு போவாங்க. ஸோ வெலியூவல் வெலியூவபிள் இந்த வெலியூவபிள் வந்து ஒரு வெலியூவபிள் பேர்சனாக மாறுறதுக்கு நீங்கள் வழிகொண்ட ஆளாக இருந்தால் நிச்சயமாக ஒரு அருவி மாதிரி வாழ்ந்து கொள்ளுங்க. ஸோ எனக்கு டிப்ரெஷன் கஷ்டமாக இருக்குது, அது உங்களுக்கு எல்லாம் ஏற்படுற ஒரு தாட் ஃபீலிங், அதை வந்து வெரி ஈஸியாக வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடும். இதுக்கு போகிறோம் சரி, எப்பயுமே நதி மாதிரி வாழ்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நம்மளை கதைப்பாங்க தான், பின்னால் பேசுவாங்க. ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே போங்க. சரியா? இந்த வீடியோ எனக்கு எப்போ சரி பிரயோசனமாக இருக்கும். தேவைன்னு சொன்னால் டவுன்லோட் பண்ணிக்கோ, இல்லாட்டி ஃபேவரட் பண்ணி வச்சுக்கோ. Thank you.